வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இலவச திருமண தகவல் மையம். இந்த திருமண தகவல் மையத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குற பைசாவுக்கு தான் அவங்க ஒரு ஜாதக கட்டை கொடுப்பாங்க. இப்போ இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் ரெண்டாயிரம் மூணாயிரம் இந்த மாதிரி பதிவு கட்டணம் ஆகிட்டுருக்கு. நம்ம இதுலேருந்து கொஞ்சம் விதி விலக்காக சுத்தமாக ஃப்ரீயாக இதை செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கம். இதில் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, இந்த பைசா கொடுத்து போகிற இடத்துல பைசா கொடுத்து புக் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. நம்ம ஃப்ரீயாக செஞ்சு தரோம் அப்படின்னா அதை மதிக்க மாட்டாங்க. இருந்தாலும் அதையெல்லாம் ஒரு தூரம் வச்சுட்டு இந்த திருமண சேவை மையத்தில் முழுக்க முழுக்க ஆணு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, ஆணுடைய ஜாதகத்துக்கும் பெண்ணுடைய ஜாதகத்துக்கும் முழுவதுமாக இலவசமாக பொண்ணுக்கு மாப்பிள்ளையும் மாப்பிள்ளைக்கு பொண்ணும் பார்த்து தர்றதா ஒரு ஐடியா. சரி, இலவசமாக செய்கிறாரு, இவருக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, அது நீங்களாக பார்த்து எது வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்ச பிறகு நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். எது வேணாலும் அப்படின்னா நீங்கள் உங்களால் முடிஞ்சு ஒரு பதினோரு ரூபா கொடுத்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்குவோம். நீங்கள் இது விஷயமா டீட்டெயில் எதுவும் தேவைப்பட்டால் நம்ம போஸ்ட்டில் போய் பாருங்கள். யூடியூப் போஸ்ட்டில் போய் ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம்னு அடித்து அதில் சிவசூர்யா திருமண தகவல் மையம்னு போட்டிருக்கோம். அதாவது ஸ்ரீ சிவசூர்யா வன்னியர் திருமண தகவல் மையம்னு போட்டிருக்கோம். அதில் போய் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு நான் எல்லா டீட்டெயிலும் கிடைக்கும். உங்களுக்கான சரியான வரனை தேர்ந்தெடுக்க தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.